Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice. Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
சுரா கைட் பதினோராம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான புதிய பதிப்பு. அதிக மதிப்பெண் பெற சுரா கைட் அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும். Also available on Amazon, Flipkart and Sura books dot com.
Kovai Mettupalayam த்திலிருந்து நீலகிரி மாவட்டம் ஊட்டி செல்லும் கோத்தகிரி வனசாலையில் அதிக அளவில் காட்டு யானைகள் நடமாட்டம் உள்ளது. நேற்று இரவு குஞ்சப்பனை அருகே இரண்டு காட்டு யானைகள் சாலையில் உலாவிக் கொண்டிருந்தன. பைக்கில் வந்த இரண்டு இளைஞர்கள் யானைகளை செல்போனில் வீடியோ எடுத்தனர். அப்போது அந்த வழியாக காரில் வந்த கோத்தகிரி போலீஸ் எஸ்ஐ இளைஞர்களை வீடியோ எடுக்க வேண்டாம் என தடுத்தார். வீடியோ எடுப்பதை பார்த்தால் யானை உங்களை துரத்தி தாக்கலாம், சென்று விடுங்கள் என கூறிக்கொண்டிருந்த போதே காட்டு யானைகள் அவரை நோக்கி ஓடி வந்தது. செல்போனில் வீடியோ எடுத்த இளைஞர்கள் தப்பி ஓடினர். ஆக்ரோஷமாக வந்த யானைகள் எஸ்ஐ காரை தாக்கி சேதப்படுத்தியது. இதில் அதிர்ஷ்டவசமாக எஸ்ஐ உயிர் தப்பினார். தொடர்ந்து யானைகளை கடந்து செல்ல முடியாமல் வாகனங்கள் பின்னோக்கி சென்று காத்திருந்தன. தகவல் அறிந்து சென்ற வனத்துறை ஊழியர்கள் நீண்ட நேரம் போராடி யானைகளை காட்டுக்குள் விரட்டியடித்தனர்.
விடுங்க, ஏறுங்க. ஊ ஊ ஊ ஊ ஊ போல விடு, போல விடு, போல. ஊ ஊ ஊ ஹே ஹே ஊ ஊ அந்த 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 கிட்ட வந்து கிட்ட வந்து. ஊ ஊ ஊ ஊ ஆ ஆ ஆ ஸ்லோ பண்ணு, ஸ்லோ பண்ணு, ஸ்லோ பண்ணு.
இந்த சம்பவத்தால் குஞ்சப்பனை கோத்தகிரி சாலையில் பெரும் பரபரப்பு நிலவியது. இரவு நேரங்களில் சாலை ஓரம் நிற்கும் காட்டு யானைகளை வாகனங்களில் வருவோர் படம் பிடிப்பதால் அவர்களை யானைகள் துரத்த நேரிடுகிறது. இதனால் யானை மனித மோதல் ஏற்பட வாய்ப்பிருப்பதால் யாரும் செல்போனில் படம் பிடிக்க வேண்டாம் என வனத்துறையினர் அறிவுறுத்துகின்றனர்.